ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். சத்ருவின் கோட்டை தகர்ந்தொழிய சத்திய நித்தியம் நிலை தோங்க சாத்தானின் சேனை நடுங்கிடவே துதி சாற்றி ஆர்ப்பரிப்போம், துதி சாற்றி ஆர்ப்பரிப்போம். ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார், ஜெயமாக நடத்திடுவார். ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார், ஜெயமாக நடத்திடுவார். ஜெய கீதங்கள் நாம் பாடியே ஜெய கொடியும் ஏந்திடுவோம். ஜெயமல்லேலுயா அவர் நாமத்துக்கே, ஜெயமல்லேலுயா அவர் நாமத்துக்கே. ஆமென். Praise God. தாய் மறந்தாலும் நான் மறவே, தீக்கற்றோனாய் விட்டு விடே. தாய் மறந்தாலும் நான் மறவே, தீக்கற்றோனாய் விட்டு விடே. என்றுரைத்த நம்மை தேற்றுகிறார், என்றும் வாக்கு மாறிடாரே, என்றும் வாக்கு மாறிடாரே. ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார், ஜெயமாக நடத்திடுவார். ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார், ஜெயமாக நடத்திடுவார். ஜெய கீதங்கள் நாம் பாடியே ஜெய கொடியும் ஏற்றிடுவோம். ஜெயமல்லேலுயா அவர் நாமத்துக்கே. உன் சத்துரு விழும்போது சந்தோஷப்படாதே. நீதிமொழிகள் 24:17. அலுவலகத்தில் தன்னுடன் பணிபுரியும் ஒருவர் தனக்கு பல தொல்லைகளை தருவதாக நீண்ட நாட்களாக புலம்பிக் கொண்டிருந்தார். ஒரு நாள் அவர் மிகுந்த மகிழ்ச்சியுடன் வந்து, பிரதர், ஒரு நல்ல செய்தி, எனக்கு தொல்லை தந்து கொண்டிருந்த அந்த நபர் தண்டனை காலமாக இடமாற்றம் செய்யப்பட்டு விட்டார் என்று கூறி மிகவும் குதூகலித்தார். அநீதியாக அக்கிரமாக செயல்படுகின்றவர்களுக்கு ஏற்படுகின்ற தீங்கான காரியங்களை நாம் கவனிக்க வேண்டும். அதன் மூலம் தவறான செயல்கள் தண்டனைகளை கொண்டு வரும் என்ற விழிப்புணர்வை பெற வேண்டும். அதே வேளையில் நமக்கு தீங்கு செய்தவர்களும் நமக்கு எதிராளியாக செயல்படுகிறவர்களும் அடைய நேருகின்ற துன்பங்களை கண்டு நாம் மனம் மகிழுகின்ற நிலைக்கு போய்விடக்கூடாது. மற்றவர்களுக்கு நிகழுகின்ற வேதனைகளைக் கண்டு நாம் ஆனந்தமடைவது அவர்கள் மேல் நாம் கொண்டிருந்த வெறுப்பின் அளவையும் அவர்களின் வீழ்ச்சிகளின் மேல் நமக்கு இருந்த தணியாத ஆசையுமே வெளிப்படுத்தும். அதனை தேவன் வெறுக்கின்றார்.
ஆபிரகாமுக்கு மனம் மடி உண்டாகும்படி செயல்பட்டு சுயலாப கண்ணோட்டத்தோடு பிரிந்து சென்ற லோத்துவுக்கு ஒரு துன்பம் நேரிட்ட போது ஆபிரகாமின் உள்ளம் குதூகலம் அடையவில்லை. கர்த்தர் சரியான பாடம் புகட்டினார் என்று நினைத்து மகிழவில்லை. அதற்கு பதிலாக அவன் மனதுருக்கத்தோடும் அவனை மீட்க வேண்டும் என்ற ஆசையோடும் சென்று அவனுடைய துன்பத்தில் உதவி செய்தான். தாவீதுக்கு சவுல் ராஜா பலவித இன்னல்களை கொடுத்தான். சவுலினால் தாவீது அடைந்த உபத்திரவங்கள் கொஞ்ச நஞ்சமல்ல. ஒரு நாள் சவுல் வீழ்ச்சி அடைந்து மரித்தான். அதற்கு முக்கியமான காரணம் நீதிமானாகிய தாவீதுக்கு விரோதமான சவுலின் துன்மார்க்க செயல்களே. ஆயினும் சவுல் வீழ்ந்த செய்தி கேட்டு தாவீது துக்கமடைந்தானே அன்றி குதூகலமடையவில்லை. சவுலின் மரணம் அவனை சஞ்சலப்படுத்தியது. அவன் சவுலுக்காக துக்கப்பட்டு பாடினான். அந்த மனநிலை தேவனை பிரியப்படுத்தியது. தாவீது உயர்நிலைக்கு தேவன் கொண்டு வந்தார். உங்களுக்கு எதிராக துக்கப்படுத்துகிறார்களா, துன்பப்படுத்துகிறார்களா, உங்களை வேதனைப்படுத்துகிறார்களா, அவர்களை கொண்டு நீங்கள் மகிழவும் வேண்டாம், அவர்களை நீங்கள் எதுவும் செய்ய வேண்டாம். அமைதியாக ஜெபம் பண்ணி ஆண்டவரிடத்தில் மன்றாடி கொண்டிருங்கள். ஆண்டவர் செயல்படும் போது அது ஆண்டவர் பார்த்து கொள்வார் என்று ஆண்டவர் செயல்பட விட்டுவிட வேண்டும். தேவன் அதை பார்த்து கொள்வார். நிச்சயமாக அவர்கள், நான் இப்படி இருந்தேன், அவர்கள் இப்படி செய்தார்கள், அதனால் அவர்களுக்கு இப்படி பலன் கொடுத்தது என்று மகிழ வேண்டாம். தமக்கு எதிராக செயல்பட்டு தம்மை துன்புறுத்திய யூதர்கள் மேல் விரைவில் வரவிருக்கின்ற மாபெரும் உபத்திரவங்களை இயேசு முன்னதாகவே கண்டார். ஆனாலும் அதை பார்த்து மகிழ்ந்து சிரிக்காமல் அவர்கள் மேல் வரவிருக்கின்ற கொடிய காரியங்களை நினைத்து மனதுருகி கண்ணீர் விட்டு அழுதார். லூக்கா 19:41. நமக்கு தீங்கிழைத்தவர்களுக்கும் நன்மையை எதிர்பார்ப்பதுதான் கிறிஸ்தவம். நிர்வாணியாய் என் தாயின் கர்ப்பத்திலிருந்து வந்தேன், நிர்வாணியாய் அவ்விடத்துக்கு திரும்புவேன். யோபு 1:21. வீட்டுக்குள் ஒரு விஷப்பாம்பு நுழைந்து விட்டது. எல்லாருக்கும் பயம். மேல் வீட்டில் வசிக்கிற ஒரு சகோதரி ஓடி வந்து பாம்பின் தலையில் ஒரே ஒரு அடி கொடுத்தார். அதன் பின் தான் அந்த வீட்டில் இருந்தவர்களும் அடித்தார்கள். அப்போது அவர், செத்த பாம்பை ஏன் அடிக்கிறீர்கள் அப்படி கேட்டபோது, அல்லாமல் அவர் யார் என்பதற்காகவே அவரை தொழுது கொள்ள வேண்டும் என்றும் யோபு எடுத்துரைத்தார். சாத்தான் கொண்டு வந்த இரண்டாவது சோதனையிலும் யோபு சளைத்து போகவில்லை. அங்கேயும் சாத்தான் தோற்று போய்விட்டான். கர்த்தர் நம் வாழ்வில் சில நெருக்கங்களை அனுமதிப்பது நமது நலனுக்கே தவிர நம்மை அழிக்க அல்ல.
பாடுகளை அகற்றவும் கர்த்தரால் முடியும். பாடுகளில் நம்மை உருவாக்கவும் அவரால் முடியும். ஆனால் பாடுகளில் கர்த்தரை சந்தேகிக்க செய்வதே சாத்தானின் தந்திரம். இன்று நாம் கிறிஸ்துவின் சிலுவை மரணத்தினாலும் உயிர்த்தெழுதலினாலும் புதிதாக்கப்பட்டுள்ளோம். சிலுவையிலே சாத்தானின் தலை நசுங்கின போது, இயேசு மரணத்தை வென்று உயிர்த்தெழுந்த போது தலை நசுக்கப்பட்ட சத்துரு முற்றிலும் தோற்றுவிட்டான். தெய்வ பிள்ளைகளே, ஆண்டவருடைய அன்பான பிள்ளைகளே, தலை நசுக்கப்பட்டவனே இன்று நம்மை பயமுறுத்த பார்க்கிறான் என்பதை நாம் சிந்திப்பதில்லை. துரத்தி வருகின்ற நாயை கண்டு ஓடாமல் திரும்பி நின்று எதிர்க்கும் போது அது எப்படி ஓடி போகுமோ அப்படியே தலை நசுக்கப்பட்டவனுக்கு பயப்படாமல் இயேசுவின் நாமத்தில் எதிர்த்து நிற்போமானால் அவன் ஓடியே போய்விடுவான். மேலும் அவர்களை மோசம் போக்கின பிசாசானவன் மிருகமும் கள்ள தீர்க்கதரிசியுமாயிருக்கிற இடமாகிய அக்கினியும் கந்தகமுமான கடலிலே தள்ளப்பட்டான். வெளிப்படுத்துதல் 20:10. இந்த முடிவுக்காகவே வைக்கப்பட்டிருக்கிறவனுக்கு நாம் ஏன் பயப்பட வேண்டும்? ஏசப்பா, அன்பின் தேவனே, தலை நசுக்கப்பட்ட சத்துருவை கண்டு நான் பயப்படாமல் அவனுடைய தந்திரங்களுக்கும் கிரியைகளுக்கும் எதிர்த்து நிற்க எங்களுக்கு கிருபை தாரும் என்று ஜெபித்து பிசாசை வெல்லுவோம். தேவ கிருபை நம்மளோடு இருக்க நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அல்லேலூயா. Praise God.